Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
வணக்கம், இது cinefield.com வழங்கும் திரை விமர்சனம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகும் திரைப்படம் சிவகார்த்திகேயன் மற்றும் கீர்த்தி சுரேஷின் நடிப்பில் வெளியாகி இருக்கும் ரெமோ. பொண்ணுங்கனாலே பயந்து ஓடிட்டு இருக்க சிவகார்த்திகேயனுக்கு எப்படா அம்பு விட்டு காதல் கடல்ல தள்ளி விடலான்னு காத்துட்டு இருக்காங்க காதல் கடவுள் கியூபிட். அது எல்லாத்துலயும் சிக்காம எஸ்கேப் ஆயிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன். இவருக்கு நடிப்புல தான் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. ஆனாலும் ஒரு கட்டத்துல ஹீரோயினான கீர்த்தி சுரேஷை பார்க்க அவங்கள காதலிக்க ஆரம்பிச்சிடறாரு. காதல் நிச்சயமாகுமா அப்படின்றது கீர்த்தியை அவர் வீட்டுல சந்திக்க போற சிவகார்த்திகேயனுக்கு அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்துட்டு இருக்கு. என்னன்னா, கீர்த்தி சுரேஷ்க்கு வீட்டுல பார்த்த மாப்பிள்ளை கூட கல்யாணம் நிச்சயம். இந்த காதல்லாம் ஒத்து வராதுப்பா அப்படின்னு ஒரே சீன்ல உதறிட்டு போறாரு சிவகார்த்திகேயன். முதல் தடவையா திட்டு வாங்கிட்டு ரெண்டாவது முறையா KS Ravikumar கிட்ட நர்ஸ் வேஷம் வாங்கி சான்ஸ் கேட்டு போற சிவகார்த்திகேயனுக்கு வர வழியில கீர்த்தி சுரேஷ பாக்குறாரு. அவர் முன்னாடி நர்ஸாவே தொடர்றாரு. அவர் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலையே இவரும் வேலைக்கும் சேர்றாரு. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நீங்க தியேட்டர்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த படத்துல முக்கியமா நம்ம பாராட்ட வேண்டியது PC Sriram தான். டேப்லெட் காலத்திலயும் மவுஸ் இருக்கிறது ஒரு ஆளு அப்படின்னு சொன்னா அது PC sir தான். அடுத்ததா நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன். இவருக்கு காமெடி கவுண்டர் நல்லா வருது அப்படின்னு சொல்றதுலாம் சனிக்கிழமைக்கு அடுத்த நாள் சண்டே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த அளவுக்கு இவருடைய நடிப்பும் இருக்கும், காமெடியும் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இவரோட நடிப்பும் டான்ஸும் ஒவ்வொரு படத்துக்கு படம் மெருகேறிட்டே வருதுன்றதை கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். அடுத்ததா ஹீரோயின் கீர்த்தி சுரேஷ். ஹீரோயின் யார் அப்படின்றதுல ரெஜினா மோத்வானிக்கும் கீர்த்தி சுரேஷ்க்கும் செம்ம போட்டிங்க. ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயும் ரெஜினா மோத்வானி தான் ஒரு சில புள்ளிகள் முன்னிலையில இருக்காங்க. நடிக்க நிறைய ஸ்கோப் இருக்க கதை அப்படின்றனால கீர்த்தி சுரேஷும் கூட கிடைச்ச காட்சிகள் எல்லாம் நடிப்புல ஸ்கோர் பண்ணிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் எவ்வளவு அழகு அப்படின்றத PC ஸ்ரீராமோட கேமரா வழியா பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. பாடல் பத்தி சொல்லணும்னா அசால்ட்டா போட்டிருக்காரு அனிருத். பிஜிஎம்ல அசால்ட் காட்டியிருக்காரு. அதுவும் ஹாஸ்பிட்டல் ஃபைட் சீன்ல பிஜிஎம் கெத்தா இருக்கு. இந்த படத்துல சில லாஜிக் மீறல்களும் இருக்கு. சோ எல்லா லாஜிக் மீறல்களையும் ஒரு மேஜிக் மறக்கடிச்சிருக்கு. அதுதான் சிவகார்த்திகேயனோட மேஜிக். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.